ஓம் நம சிவாய. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நமது திருத்தலத்தின் நந்திவனநாதர் பத்திரகாளியம்மன் திருத்தலம் என்ற நமது திருத்தலத்தின் சிறப்புகளையும் அங்கு சிவபெருமான் நடத்தி வரும் சில அற்புதங்களையும் பற்றி நேரடியாகவே நாம் இந்த பதிவில் காண்போம்.
சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எமது தந்தையாம் ஈசனே பரம்பொருளே போற்றி. ஓம் நம சிவாய. நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த திருத்தலமானது கோவை மாவட்டம் பொள்ளாச்சி வட்டம், பொள்ளாச்சியிலிருந்து தாராபுரம் நோக்கி செல்லக்கூடிய நெடுஞ்சாலையில் 12வது கிலோமீட்டர் தூரத்தில் நெடுஞ்சாலை ஒட்டியுள்ள திருத்தலமாகும். இத்திருத்தலம் நந்திவனநாதர் பத்திரகாளியம்மன் திருத்தலம் என்று திருக்கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இத்திருத்தலத்தின் சிறப்பாக இந்த திருத்தலத்தின் அன்னை பராசக்தி மூலவராகவும் நந்திவனநாதர் என்ற திருநாமத்தோடு சிவபெருமான் பரிவார மூர்த்தியாகவும் கடப கணபதி என்ற திருநாமத்தோடு பிள்ளையாரும் திருத்தலத்தின் முகப்பில் நின்ற கோலத்தில் காவல் தெய்வமாக விளங்குகின்ற கருப்பணசாமி ஐயனாரும் இந்த திருத்தலத்தின் சிறப்பாக அமைந்திருக்கிறது. மிகவும் இதை காட்டிலும் சிறப்பு இந்த திருத்தலத்தில் என்னவென்றால், நமது திருத்தலத்தின் மூலவராக அமைந்துள்ள அன்னை பராசக்தி பத்திரகாளியம்மன் மூன்று முகங்களோடும் மூன்று சிரசுகளோடும் ஓர் உடலுமாக, அதாவது இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்திகளும் ஒன்றிணைந்து மும்மூர்த்திகளின் வடிவாக மும்மூர்த்திகளின் இணையாக விளங்கக்கூடிய மகாலட்சுமி, சரஸ்வதி தேவி, பராசக்தி ஆகிய மூவரும் மூன்று முகங்களோடும் ஓர் உடலுமாக நின்ற கோலத்தில் தன்னை நாடி வரும் பக்தர்களை அரவணைத்து அன்பு பொங்கும் திருவடிகளோடு காட்சி தருகிறாள். இத்திருத்தலத்தை பற்றி இன்னும் சிறப்பாக கூற வேண்டும் என்றால், இந்த திருத்தலத்தில் சிவபெருமானே நேரடியாக 2-3 முறை தோன்றி காட்சியை அருளிய திருத்தலமாகும். திருத்தலத்தின் சிறப்பாக நமது திருத்தலத்தில் கடந்த 5 ஆண்டுகளாக நந்திவனநாதருக்கு இளம் பராயத்திலிருந்து காளை மாடு வளர்க்கப்படுகிறது. அந்த காளை மாட்டுக்கு ஒவ்வொரு பிரதோஷ தினத்திலும் சிவபெருமானுக்கு சிவபூஜைகள் செய்யும் போது காளை மாட்டுக்கும் பிரதோஷ பூஜைகள் செய்து அப்படி செய்து வந்த காலகட்டத்தில் ஒரு பிரதோஷத்தின் போது பிரதோஷ பூஜை முடித்து அவரை கட்டி வைத்திருந்து மறுநாள் காலையில் மேய்ச்சலுக்காக அவிழ்த்து விடும்போது பார்த்த நேரத்தில் நந்திதேவருடைய இரண்டு முன்னங்கால்களுக்கு முன்னர் தாடையில் ஒரு சக்கர வடிவத்திலே ஒரு சின்னம் தென்பட்டது. அந்த சின்னம் என்னவென்று யாருக்கும் தெரியாமல் ஆன்மீகவாதிகளையும் பல ஆன்மீகத்தில் சிரத்தையோடு இருக்கின்ற பலரையும் அணுகிய போதும் யாருக்கும் அது சம்பந்தமாக எந்த தகவலும் தெரியாமல் இருந்த பொழுது சிவபெருமானே நேரடியாக சிவனடியார் வடிவிலே நமது திருத்தலத்தில் தோன்றி எப்படி திருக்கையிலில் அம்மையப்பனுக்கு நந்திதேவர் ஒளியுடலோடு காட்சி தருகிறாரோ, காவல் நிற்கிறாரோ, அதேபோல் இந்த திருத்தலத்து நாயகியாம் பராசக்தி பத்திரகாளி தேவிக்கும் நந்திவனநாதருக்கும் இவனே காவல் என்று நானே இட்ட முத்திரை என்றும், ஒவ்வொரு பிரதோஷ தினத்திலும் சிவபெருமானுக்கு பிரதோஷ பூஜைகள் நடக்கும் பொழுது நந்திதேவருக்கு பூஜைகள் செய்ய வேண்டும். அப்படி பூஜைகள் செய்யும் பொழுது அவருடைய கழுத்தில் மஞ்சள் கயிறு அணிந்து பிரதோஷ பூஜை முடிந்து பிரதோஷ பூஜையில் கலந்து கொள்பவர்களுக்கு அவர்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த நந்திதேவரின் கழுத்தில் அணியப்பட்ட அந்த மஞ்சள் கயிறை அவர்களுடைய இல்லங்களில் வைத்து வழிபடுவோருக்கு அவர்கள் எந்த காரியத்தை நினைத்து வழிபடுவார்களோ அந்த காரியம் நிறைவேறும் என்று நமது திருத்தலத்திலே சிவனடியார் வடிவிலே தோன்றி காட்சி தந்த திருத்தலம் இந்த திருத்தலம். அன்று முதல் பிரதோஷ தினத்தில் ஒவ்வொரு பிரதோஷத்தன்றும் நந்திதேவருக்கு கழுத்தில் மஞ்சள் கயிறு அணிவித்து பிரதோஷ பூஜை முடிந்து திருத்தலத்தை தேடி வரும் பக்தர்களுக்கு வழங்குவது வாடிக்கையாக நடந்து கொண்டிருக்கின்றது. அதேபோல் நமது திருத்தலத்தில் இன்னும் பல சிறப்புகள் இருந்தாலும் மற்றும் ஒரு சிறப்பாக, மீண்டும் ஒரு சிறப்பாக நமது திருத்தலத்தில் பசு. இந்த பசு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருத்தலத்துக்கு கடந்த 3-4 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு வேண்டுதலுக்காக ஒரு பக்தர் வழங்கிய பசு. அந்த பசுவில் அந்த பசு அதாவது காமதேனு என்று சொல்லக்கூடிய பசு இனத்தில் வாரிசாக வந்த நந்தினி தேவி என்று கூறுவார்கள். அந்த நந்தினி தேவியினுடைய வம்சாவளி பசுவாக கருதப்படுகின்ற பசு ஒன்று நமது திருத்தலத்தில் வளர்ந்து வருகிறது. அதற்கு சில அடையாளங்களும் அது சம்பந்தமாக ஒரு முறை காசி மாநகர் சென்றிருந்த போது காசி விஸ்வநாதரை தரிசித்து விட்டு அங்கு ஒரு அகோரமூர்த்தி சுவாமிகளை தரிசிக்க நேர்ந்த பொழுது அவர் நமக்கு சொன்ன தகவல் தான் இந்த பசுவை பற்றி. இந்த பசுவில் சில குறியீடுகள் இருக்கும், சில குறிகள் இருக்கும், சுழல்கள் என்ற சொல்லக்கூடிய சுழல்கள் இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பசு உங்களுடைய திருத்தலத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கூறினார். அதே போல்தான் வந்து பார்த்த பொழுது நம்ம திருத்தலத்தில் உள்ள பசுவுக்கு சில 2-3 குறியீடுகள் அவர் கூறியது போலவே இருந்தது. அது மட்டுமல்லாமல் அந்த நந்தினி தேவி என்ற இந்த பசு வகையை சார்ந்தது ஒவ்வொரு பிரதோஷ தினத்தில் மட்டுமே கன்றுகள் ஈன்றக்கூடிய சிறப்பு வாய்ந்தது என்றும் கூறினார். அதுபோலவே நம் திருத்தல இந்த பசுவானது தொடர்ந்து நம்மிடம் வந்து மூன்றாவது முறையாக 3 கண்களை ஈன்றுள்ளது. இந்த 3 கன்றுகளும் ஒவ்வொரு பிரதோஷ தினத்தில் மட்டுமே ஈன்று வருகிறது என்பது மீண்டும் ஒரு சிறப்பாகும். இந்த பசுவிற்கு 2 இடங்களில் குறிய தென்படும். அகோரமூர்த்தி சுவாமிகள் கூறியது போல 2 இடத்திலே நெற்றியில் ஒரு சுழலும், அந்த பசுவின் முன்னங்கால்கள் தாடையில் 2 புறமும் 2 சுழல்களும் காணப்படும். அந்த சுழல்கள் என்பது பொதுவாகவே நமது பசுக்கள் வளர்ப்போரெல்லாம் தாவணி சுழி என்று கூட அழைப்பார்கள். தாவணி என்றாலே மாடுகள், பல மாடுகளை பசுக்களை ஒன்றாக இணைத்து கட்டி போடும் இடத்திற்கு பெயர் தாவணி என்று அழைப்பார்கள். அப்படி அந்த சுழிக்கு பேரும் சுழலுக்கு பேரும் தாவணி சுழி என்று பொதுப்படையாக கூறுவது வழக்கம். அப்படி இருக்கக்கூடிய அந்த பசு இருக்கக்கூடிய இடத்திலே இன்னும் மீண்டும் மீண்டும் பசுக்கள் அங்கு பசுக்களுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கும் என்பது பொதுப்படையாக ஐதீகப்படி கூறப்படுகிறது. அதுபோல்பட்ட ஒரு சிறப்பான பசு நமது திருத்தலத்திலும் அமைந்துள்ளது. மற்றும் ஒரு சிறப்பாகவும், இதற்கு மேலாக இன்னொரு சிறப்பாகவும் நமது திருத்தலத்தில் 27 நட்சத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய வானசாஸ்திரப்படியும் ஓலைச்சுவடிகளின்படியும் ஒவ்வொரு இந்த மண்ணில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினமும் 12 ராசிகளுக்குள்ளும் 27 நட்சத்திரங்களுக்குள்ளும் ஏதாவது ஒரு அந்த நட்சத்திரத்துக்குள் தான் பிறந்து இந்த பூமியை சந்திக்க வேண்டியிருக்கும். அப்படி பிறந்த அந்த உயிரினமானது அந்த நட்சத்திரங்களின் நகர்வுகள், ராசிகளின் நகர்வுகளுக்கேற்ப அவர்களுடைய வாழ்க்கை முறையும் அமையும் என்பது ஜோதிட ரீதியான தத்துவமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட தத்துவத்தின் அடிப்படையில் நமது திருத்தலத்தில் 27 நட்சத்திரங்களும் அந்த நட்சத்திரத்திற்குண்டான விருட்சங்கள் வளர்க்கப்பட்டு அந்த விருட்சங்களுக்கு உண்டான கடவுளர்களாக தேவதைகளாக கருதப்படுகின்ற தேவர்களுடைய உடல்கள் கங்கை நதியிலிருந்து எடுத்து வரப்பட்டு பிரதிஷ்டை செய்து இங்கு வழிபாடு நடத்தப்படுவது மீண்டும் ஒரு சிறப்பாகும். இவ்வளவு சிறப்புகளும் வாய்ந்த இந்த திருத்தலத்தில் ஒவ்வொரு பிரதோஷ தினத்திலும் நடைபெறுகின்ற பிரதோஷ பூஜையிலும் நந்திதேவர் வழிபாட்டிலும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவனான எமது தந்தை பரமனின் ஈசனின் திருவருள் பெற எல்லோரையும் அன்போடு அழைக்கின்றோம். ஓம் நம சிவாய.